முருகாசரணம் மயிலுமயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் கையல் விழித்தேன் என துவங்கும் திருவருணை திருப்புகழில் மனிதனின் இறுதி யாத்திரையின் பொழுது அந்த துக்கமான இல்லத்தில் நடக்கும் நிகழ்வுகளை கூறி பாசுக்கயிற்றை விட்டெறியும் சமயத்தில் வந்து காப்பாற்று என்று வேண்ட வைக்கிறார் பாடலையும் பொருளையும் கேட்டு இறுதியில் பட்டினத்தார் பொது பாடல்களையும் பார்த்து இன்றைய பதிவு நிறைவு செய்வோம் முருகாசுரணம் புகார்பனஸ்து கயல் செயல் அழித்தாயன கணவகேஞல் விழித்தேஞனை செயல் அழித்தாயன கணவகேஞ கருது புத்திராயன புதல்வர் அப்பாயன கதரிட பாடையில் தலைமீதே கருது புத்திராயன புதல்வர் அப்பாயன கதரிட பாடையில் தலைமீதே பயில் குலத்தாரழ பழைய நட்பாரழ பறைகள் போட்டாவர சமனாரூ பயில் குலத்தாரழ பழைய நட்பாரழ பறைகள் போட்டாவர சமனாரூ பரிய கை பாசம் விட்டெரியும் அப்போதனை பரிகரித்தாவியை தர பரிய கை பாசம் விறியும் அப்போதனை பரிகரித்தவியை தர வேணும் அயில் அறச்சேவல் கை கிணிதர தோகை ஒற்றருணையில் ஓபுர துறைவோ அயில் அறச்சேவல் கை கிணிதர தோகை ஒற்றருணையில் ஓபுர துறைவோ அருணையில் கோபுர துறைவோ நே அமர ரத்தா குமரி முத்தா சிவத்தறிய சொற்பலர் கெளியோ நேம் அமர ரத்தா குமரி முத்தா சிவத்தறிய சொற்பலர் கெளியோ நே புயல் இளைப் பார் பொற்சையில் அமைச்சாரலில் புனமர பாவையை புணர்வோ நே புயல் இளை பாரு பொற்ச மொய்சாரலில் முனமர பாவையை உணர்வோ நேடிபட பூதரத்தொடு கடற் பொறுமுழு சேவக பெருமானே பொடிபட பூதரத்தொடு கடற் சூரனை பொறுமுழு சேவக பெருமானேம் பரியகை பாசம் விட்டெரியும் அப்போதனை பரிகரித்தாவியை தர வேணும்ட உத்தோடு கடற் பெருமாளே சூரனை பொறுமுழு சேவகம் பெருமாளே கயல் விழித்தேன் என செயலித்தாய் என கனவா கெட்டேன் என கையில்விழித்தேன் கண் விழித்து உனக்கு நெடுநாட்கள் பணிவிடை செய்தேனே என்னை செயலழித்தாய் என இப்பொழுது எனக்கு ஒரு செயலும் இல்லாது பிரிந்து சென்று விட்டாயே என்றும் கணவா கெட்டேன் என என் நாயகனே நான் மாங்கல்யத்து எழுந்து நிற்கின்றேனே என்று மனைவி கதறவும் பெரு மாது கருது புத்தரா என பத்து மாதங்கள் என்னை தன் வயிற்றில் சுமந்து பெற்ற தாயா என் உள்ளத்தில் நீங்காத மைந்தனே என புலம்பவும் முதல்வர் அப்பா என கதறிட பெற்ற குழந்தைகள் அப்பா அப்பா என்று துக்கம் தாங்காமல் கதறி அழவும் பாடையில் தலைமீதே பயில் கூலத்தாள் அழ பாடையில் தலைவாகத்தில் நின்று கொண்டு அன்புடன் பழகிய சுற்றத்தார் அழுது கண்ணீர் விடவும் பழைய நட்பார் அழ எளிமைக்காரன் நம்பர்கள் அழவும் பறைகள் கொட்டா வர சாவு பறைகள் உரித்து கொண்டு வரவும் பறை திமிலை திமிர் தமடு தம்பட் பற்கரைய உறவினர் அலற பெரிதொரு திருப்புகள் சமனாரும் பரியகை பாசம் விட்டு எரியும் அப்பொழுது எனை யமராஜன் தனது பருத்த கையில் உள்ள பாசக்கயிற்று என் மீது வீசி எறிகின்ற அந்த சமயத்தில் காதனார் வெண்கொடும் தூதர் பாசம் கொடு என்னை பரிகரித்து ஆவியை தர வேண்டும் அந்த துன்பத்திலிருந்து நீக்கி என் உயிரை காப்பாற்ற வேண்டும் அயிலர சேவல் கைக்கு இனிது தர வேலாயுதத்தையும் தர்மத்தின் வடிவாக விளங்கும் சேவலையும் திருக்கைகள் இனிதாக விளங்க காண தவ நூல்கள் தழையவே செருகு கொட்டி குரல் பயிலுமாம் சேவல் விருத்தம் தோகை உற்று அருணையிலே கோபுரத்து உறைவோனே மயிலின் மேல் அமர்ந்து திருவண்ணாமலையில் கோபுரத்து இளையவனே இந்த வரியில் வேல் மயில் சேவல் மூன்றும் வருவது சிறப்பாக அமைந்திருக்கிறது அமரர் அத்தா தேவலின் தலைவனே சிறு குமரி முத்தா தேவையானை சிறுமிக்கு முத்தனைய முத்தையனே சிவத்து அரிய சொற்பாவலர்க்கு எளியோனே சிவபெருமானை அரிய பாக்களால் ஏற்றும் கவிஞர்களுக்கு எளிதாக அருளைத் தருபவனே புயல் விளைப்பாறு பொன் செயல மொய்சாரலில் மேகங்கள் தங்குகின்ற அழகிய வெள்ளிமலையின் நெருக்கமான மலைச்சாரலில் புன மரப்பாவையை புணர்வோனே தெனிப்பனம் காத்த வேடச்சிறுமியான வள்ளியுடன் கலந்தவனே கொடிபட பூதரத்தோடு பூதரத்தோடு பொடிபட மலைகள் பொடியாகும்படி கடல் சூரனை கடலில் ஒழித சூரபத்மனை முழு சேவக பெருமாளை போரில் எதிர்த்த முழுதும் பராக்கிரமமுடைய வீரனே யமராஜன் தனது பருத்த கையில் உள்ள கையிற்று என் மீது வீசி எரிகின்ற அந்த சமயத்தில் என்னை துன்பத்திலிருந்து நீக்கி என் உயிரை காப்பாற்ற வேண்டும் திருவருணி திருப்புகள் பாடல் கேட்டோம் பட்டினத்தார் பாடல்களை பார்ப்போம் வினை போகமே ஒரு தேகம் கண்டாய் வினைதான் ஒழிந்தால் போதளவும் நில்லாது கண்டாய் சிவன் பாதம் நினை போரே மேவே நினை யாரேன் எங்கே நெறியில் என்றால் உனை போத ஒரு வருண்டோ மனமே என கூற்றவரே பட்டை கிழித்து பரு ஊசி தன்னை பரிந்தெடுத்து முட்டச்சுருட்டியின் மொய்குடலால் கையில் முன் கட்டி இருந்த கனமாய் காரி தன் காமமெல்லாம் விட்டு பிரிய என்றோ இங்கனே சிவன் வேண்டதுவே மனையாளும் மக்களும் வாழ்வும் தனமும் தன் வாயில் மட்டே இனமான சுற்றம் மயானும் மட்டே வழி கேது துணை முன்பு தினையாமளவாகினும்பு என்றும் பரலோகம் அகத்துமட்டே விழியம்பொழுகமெத்திய மாதரும் பீதிமட்டே பிம்மி பிம்மி இருகை தலை மேல் வைத்துழும் மைந்தரும் சுடுகாடுமட்டே பற்றி தொடரும் இருவினை புண்ணிய பாவமுமே வரும் பதிவுகளிலும் பட்டினத்தடிகள் பாடல்கள் தொடரும் முருகாசரணம்